அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் சட்டத்தரணி நுஷ்ரா நஜிமுடீன். இன்றைக்கி உங்களோட டிஸ்கஸ் பண்ண போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அநேகரின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த ஞாபகமூட்டல் வந்து உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. அதாவது இலங்கை சட்டக்கல்லூரிக்கான நுழைவு பரீட்சைக்கான விண்ணப்ப திகதி 27/8/2024உடன் முடிவடைகின்றது. அதாவது சரியாக நாளைக்கு முடிவடையுது. நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க, ஆனால் சில ஆட்கள் மறந்திருக்கலாம். அப்படியான ஆட்களுக்கான ஞாபகமூட்டல் பதிவு தான் இது. நீங்கள் வந்து 17 வயதை மேற்பட்ட ஒரு நபராக இருக்க வேண்டும் முதலாவது. அடுத்தது GCE O லெவலில் ஆறு பாடங்கள் சித்தி அடைஞ்சிருக்கணும். அதில் வந்து இங்கிலீஷ், தமிழ், சிங்கள இதில் வந்து கிரெடிட் பாஸ் இருக்கணும். அதோட வந்து நீங்கள் எந்த துறையில் வந்து ஏ லெவல் செஞ்சிருந்தாலும், example bio, maths, science, sorry, bio, maths, arts, commerce, எந்த ஃபீல்டில் யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனால் அங்கீகரிக்கப்பட்ட எந்த ஃபீல்டில் வந்து நீங்கள் எக்ஸாம் செஞ்சிருந்தாலும் உங்களுக்கு 2CS இருந்துச்சின்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த எக்ஸாமுக்கு சிட் பண்ணுறதுக்கு எலிஜிபிள் ஆகுறீங்க. ஆகவே எந்த துறையில், அதாவது நிறைய பேர் வந்து நான் வந்து ரிசல்ட்ஸ் குறை எடுத்துட்டேன், எனக்கு வந்து யூனிவர்சிட்டி கிடைக்கல, நான் மேல் படிப்பு என்ன படிக்கிறேன்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன், அப்படியெல்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. நிறைய பேர் ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பீங்க, ஃபெடப்பாக இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கெல்லாம் அரிய வாய்ப்பு, எந்த துறையில் நீங்கள் படித்து இருந்தாலும் உங்களை எல்லாத்தையும் அரவணைக்கிற ஒரே ஒரு துறை இந்த சட்டத்துறை தான். ஆகவே நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால், இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதை வந்து உங்களுக்கு ஆன்லைன்லேயே செஞ்சு கொள்ளலாம். அதில் வந்து www.doe, Department of Examination nets.lk, அதில் வந்து உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபில் பண்ணி போட்டுக்கொள்ளலாம். க்ளோசிங் டேட் 27/8/2024, நாளைக்கு வரக்காட்டும் இருக்குது. இதில் வந்து என்னென்ன டெஸ்ட் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டும் என்றால், ஜென்ரல் நாலேஜ் அது ஒரு பேப்பர் இருக்குது. அடுத்து IQ, general intelligence, அது ஒரு பேப்பர் இருக்குது. அடுத்தது proficiency in English language, English, Tamil, Sinhala, இது மூணுல எது சரி ஒன்றை நீங்கள் லாங்குவேஜ் பேப்பருக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே நீங்கள் வந்து பெஸ்ட்டாக உங்களோட முயற்சியை செஞ்சு நீங்கள் வந்து இதில் அட்டம் பண்ணி நீங்கள் பாஸ் பண்ணினீங்கன்னா சட்டக்கல்லூரி நுழைவு பரீட்சையில் நீங்கள் வந்து பாஸ் பண்ணி இன்டேக் பண்ணப்படுவீங்க லா காலேஜுக்கு 2025ல. ஆகவே யார் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ, யார் யார் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, தனது உயர்கல்வியை வந்து சட்டத்துறையில் தெரிவு செய்யணும், சட்டத்தில் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி போட்டு நீங்கள் எக்ஸாமுக்கு ரெடி ஆகலாம்.
இது சம்பந்தமான நான் தெளிவான முழு வீடியோ ஒன்று ஆல்ரெடி நேரத்தோட பதிஞ்சிருக்கிறேன். அந்த வீடியோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன், அதாவது கமெண்ட்டில் போடுறேன். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இது இந்த வருஷம் 2024க்கான அப்ளிகேஷன் சம்பந்தமான வீடியோ. ஆகவே க்ளோசிங் டேட் நாளைக்கு. முயற்சியுடையவங்க, விருப்பமுடையவங்க நீங்கள் வந்து முந்திக்கோங்க. முந்திக்கொண்டு உங்களோட அப்ளிகேஷனை நீங்கள் வந்து போடுங்க. எத்தனை அப்ளிகேஷன், அதாவது எத்தனை கேண்டிடேட்ஸும் சிட் பண்ணலாம் எக்ஸாம். ஆனால் அவங்க இன்டேக் பண்ணுறது வந்து ஒரு லிமிட்டட் க்ரௌட், ஒரு 250 to 270 அந்த மாதிரியான ஒரு க்ரௌடை தான் இன்டேக் பண்ணுவாங்க. ஆகவே உங்களுக்கு பெஸ்ட்டை கொடுக்கலும், ஐக்யூவில் நல்ல நாலேஜ் இருக்கிற ஆக்கள், ஜென்ரல் நாலேஜில் நல்ல டேலண்டான ஆக்கள் உங்களுக்கு ஷுவராக வந்து இந்த எக்ஸாம்ஸில் பாஸ் பண்ணலாம். ஆகவே முயற்சி செய்யுங்க. எல்லாரும் ஒரு ப்ரொஃபஷனலுக்கு வாரது வந்து எவ்வளோ பெரிய சந்தோஷம். உங்களுக்கு பேசிக் குவாலிஃபிகேஷனாக இங்கே கேட்கப்பட்டிருக்கிற குவாலிஃபிகேஷன்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் தயவு செஞ்சு முயற்சி செய்யுங்க. வெற்றி அடைய வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.